காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி ஐம்பது. உபதேச சாரம். உபனிஷத்துகளில் சொன்ன உபதேச சாரம் என்ன? டைம், ஸ்பேஸ் என்ற இரண்டு கான்செப்டுகளுக்கிடையே, அதாவது காலம், இடம் என்ற இரண்டு கருத்துகளுக்குள்ளேயே நடைமுறை பிரபஞ்சம் முழுக்க மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று மாடர்ன் சயின்ஸ் சொல்கிறது. இந்த இரண்டிலிருந்து விடுபட்டால்தான் பிரபஞ்சத்தின் மூலமான சத்தியத்தை பிடிக்க முடியும் என்று உபனிஷத் சொல்கிறது. நாம் இருக்கிற இடமே ஹொரைசன் என்ற கதை சொன்னேனே, இதிலே ஸ்பேஸ் அடிபட்டு போய்விடுகிறது. இப்படியே கால தத்துவத்துக்கும் அதீதமாக நிற்க வேண்டும். இப்படி சொல்லிவிட்டால் போதுமா? இது நம்மால் முடியுமா? முடியும் என்று நம்பிக்கை தருவதற்கு விவகாரத்திலேயே, அதாவது நடைமுறையிலேயே திருஷ்டாந்தம் இருக்கிறது. பொழுது போகவில்லை என்பதற்காக எங்கேயோ காங்கோவில் நடக்கிற சண்டை சமாச்சாரத்தை விழுந்து விழுந்து படிக்கிறோம். ஆனால் இன்னும் கிட்டே பாகிஸ்தானில் காஷ்மீரில் சண்டை வந்தால் காங்கோவை விட்டு விடுகிறோம். பேப்பர்காரனே அந்த காங்கோ நியூஸை ஒரு மூலைக்கு தள்ளிவிட்டு இந்த பாகிஸ்தான் சமாச்சாரத்தை பெரிசாக போட ஆரம்பிக்கிறான். இப்போது இந்த நியூஸ் தான் நமக்கு முக்கியமாயிருக்கிறது. அப்புறம் இன்னும் கிட்டே திருத்தணி தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் தமிழனுக்கும் தெலுங்கனுக்கும் சண்டை, அடி உதை என்றால் பாகிஸ்தான் சமாச்சாரம் கூட எங்கேயோ ஓடிவிடுகிறது. இந்த பவுண்டரி சண்டை தான் நம் கவனத்தை பெறுகிறது. இப்போது பக்கத்து தெருவிலே ஏதோ கலாட்டா என்றால் தமிழன் தெலுங்கன் சண்டையிலும் இன்ட்ரெஸ்ட் போய்விடுகிறது. பேப்பரை தூக்கி போட்டுவிட்டு தெருச்சண்டையை பார்க்க போய்விடுகிறோம். போன இடத்தில் யாராவது வந்து நம் வீட்டில் பசங்கள் சண்டை போட்டுக்கொள்கின்றன அல்லது பத்னிக்கும் அம்மாவுக்கும் மாமியார் மாட்டுப்பெண் யுத்தம் என்று சொன்னால் தெருச்சண்டையையும் விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து விடுகிறோம். சர்வதேச ரீதியில் காங்கோ சண்டைக்கு ரொம்பவும் முக்கியம் இருக்கலாம். அதிலிருந்து பாகிஸ்தான் சண்டை, திருத்தணி சண்டை, தெருச்சண்டை, வீட்டு சண்டை என்று ஒன்றிலிருந்து ஒன்று சின்னதாகி கடைசியில் அல்ப விஷயத்தில் வந்து நிற்கலாம். ஆனால் நம் ஈடுபாடோ இன்வர்ஸ் ரேஷியோவில், அதாவது எதிரிடை விகிதத்தில் தான் ஒன்றை விட ஒன்று ஜாஸ்தியாகி கொண்டே போயிருக்கிறது. இது ஏன்? ஏனென்றால் ஸ்பேஸில் காங்கோ எங்கேயோ இருக்கிறது. அதிலிருந்து ஒவ்வொன்றாக கிட்டே வந்து வீடு இங்கேயே இருக்கிறது, நம்மிடத்திலேயே இருக்கிற ஹொரைசனுக்கு வருகிற கதைதான். இப்போது கொஞ்சம் பார்வையை உள்ளே திருப்பி கொண்டு விட்டால் போதும். உள்ளுக்குள்ளே நம்முள்ளேயே இந்திரியங்கள் போடும் சண்டையை, கலாட்டாவை பார்த்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் மற்ற எல்லாமே வீட்டு சண்டை உள்பட எல்லா சமாச்சாரமுமே எங்கேயோ காங்கோவில் நடக்கிற மாதிரி ஓடிப்போகும். இந்த உள்சண்டையை, அதாவது அகப்போராட்டம் என்று பத்திரிகைக்காரர்கள் சொல்கிறார்களே, அதை தீர்த்து கொண்டு சாந்தமாக இருக்கவே முயற்சி பண்ணுவோம்.
அந்த சாந்தியில் இடம், வெளி, ஸ்பேஸ் என்று எதுவும் இல்லாமல் போய்விடும். தூங்குகிற போது இடம் தெரிந்ததோ அப்படியாகும். தூக்கத்தில் அறிவும் உணர்ச்சியும் இல்லை, ஸ்பேஸும் இல்லை. ஞானத்தில் அறிவுமயமாக அனுபவமயமாக இருந்து கொண்டே ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கலாம். டைம், காலமும் இப்படித்தான். பத்து வருஷத்துக்கு முன் அப்பா செத்து போன போது அத்தனை அழுகை அழுதோமே, இப்போது ஏன் அந்த அழுகை வரவில்லை? செத்து போனவுடன் அழுத அளவுக்கு மறுநாள் கூட அழவில்லையே, அது ஏன்? போன வருஷம் ப்ரமோஷன் கிடைத்தது, லாட்ரி சீட்டு விழுந்தது என்று ஆனந்த கூத்தாடினோமே, அந்த மாதிரி இப்போது ஏன் ஆடத் தோன்றவில்லை? இடத்திலே கிட்ட இருப்பதிடமே அதிக பற்று இருக்கிற மாதிரி காலத்திலே நமக்கு இந்த சம்பந்தங்கள் கிட்டே இருக்க இருக்க அவற்றால் நாம் அதிகம் பாதிக்கப்படுகிறோம். நமக்கு வெளியிலே பார்வையை விட்டு இடத்தையும் காலத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் போதே இப்படியாக ஒரு அளவில் இடத்தின் பாதிப்பும் காலத்தின் பாதிப்பும் நம்மை விட்டு நம் முயற்சி இல்லாமலே போகிறதை பார்க்கிற போது நாம் முயற்சி பண்ணி உள்ளே பார்வையை திருப்பிக் கொண்டால் இந்த இரண்டு தத்துவங்களிலிருந்து விடுபட்டு விடலாம் என்ற நம்பிக்கை உண்டாகிறது. நம் முயற்சி இல்லாமல் தூக்கத்தில் காலமும் இடத்தோடு கூட தெரியாமல் போனாலும் அப்போது இப்படி இருக்கிறோம் என்ற ஞானம் இல்லை. ஞானம் பெற்று தூங்காமல் தூங்குவது என்று தாயுமானவர் முதலானவர்கள் சொன்ன ஸ்திதிக்கு போனால் பூர்ண பிரக்ஞையுடனேயே இந்த டைம் ஸ்பேஸிலிருந்து விடுபட்டு பேரானந்தமாய் இருக்கலாம். அப்போது வீட்டு சண்டை மட்டுமில்லை, நம்மையே கத்தியால் குத்தினால் கூட அது காங்கோ சமாச்சாரம் மாதிரி தான் எங்கேயோ இருக்கும். நமக்கு ரொம்பவும் நெருக்கமான பதி, பத்னி, குழந்தை கண்ணுக்கு முன்னே செத்து போனால் கூட அது பத்து வருஷம் முந்தி அப்பா செத்து போன மாதிரி தான் இருக்கும். துவைத அத்வைத வாதங்கள் இருக்கட்டும், இப்போது அவை நமக்கு வேண்டியதில்லை. நமக்கு வேண்டியது என்ன? சாந்தி. நல்லதும் கெட்டதுமாக பலது நம்மை பாதிக்கிறது. அதனால் அழுகிறோம், சிரிக்கிறோம். இரண்டும் பாதிப்புதான். இரண்டுமே போதும் போலத்தான் இருக்கிறது. சிரித்தால் கூட ஒரு அளவுக்கு மேலே போனால் வயிற்றை வலிக்கிறது, பலகீனமாகிறது, சிரிப்பு மூட்டாதே என்று கோபித்துக் கொள்கிறோம். ஆனந்தமாக டான்ஸ் பண்ணினாலும் உடம்பு அசந்து போகிறது, போதும் என்று ஆகிவிடுகிறது. ஒரு பாதிப்பும் இல்லாமல் விசிராந்தியாக இருக்க மாட்டோமா என்றுதான் இருக்கிறது. இதுதான் நமக்கு வேண்டியது. அத்வைதமும் இல்லை, துவைதமும் இல்லை. இதற்கு என்ன பண்ணலாம் என்று பார்க்கிறோம். பாதிப்பு எப்படி போகும் என்று ஆலோசித்து பார்த்தால் ஒன்று தெரிகிறது. முதலிலே காங்கோ சண்டை நியூஸ் வந்தபோது விழுந்து விழுந்து படித்தோமே, அப்புறம் ஏன் விட்டு போச்சு, அது ஏன் இப்போது நம்மை பாதிக்கவில்லை என்று ஆலோசித்தால் இடத்தில் ஒன்று தள்ளி போக போக அதன் பாதிப்பு குறைகிறது என்று தெரிகிறது. பத்து வருஷம் முந்தி பிதா காலமான போது அத்தனை அழுத நம்மை இப்போது அது ஏன் பாதிக்கவில்லை என்று யோசித்து பார்த்தால் காலத்திலே தள்ளி போக போக பாதிப்பு குறைகிறது என்று தெரிகிறது. அதனால் நாம் பாதிப்பே இல்லாமல் இருக்க வேண்டுமானால் பக்கத்திலேயே நடப்பதை காங்கோவில் நடக்கிற மாதிரி பாவிக்க பழக வேண்டும்.
இந்த க்ஷணத்தில் வருகிற நல்லது பொல்லாததுகளை பத்து வருஷத்துக்கு முந்தி நடந்த மாதிரி பார்க்க அபியாசம் செய்ய வேண்டும். எத்தனை சந்தோஷமும் துக்கமும் சாஸ்வதமாக இல்லாததால் எல்லாம் ரிலேட்டிவ் தான், அதாவது ஸ்வயசக்தி இல்லாமல் இன்னொன்றை சார்ந்திருப்பதுதான் என்று தெரிந்துவிட்டது. அதனால் இன்னொன்றை சாராமல் தன்னில் தானாக நிறைந்து அப்சல்யூட்டாக இருப்பதை பிடித்தால்தான் பல தினுசான பாதிப்பு இல்லாமல் சாஸ்வத அமைதியாக இருக்கும் என்று தெரிகிறது. இதுதான் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் ஐன்ஸ்டீனின் ரிலேட்டிவிட்டி தியரி, அதாவது சார்பு கொள்கை. அவரும் டைம் ஸ்பேஸை தானே சொல்கிறார். இந்த இரண்டிலிருந்து விடுபட வேண்டும் என்ற தாபம்தான் எனக்கு உபனிஷத்தின் உபதேச சாரமாக தெரிகிறது. எந்த அளவுக்கு தாபப்பட்டு மீளுவதற்கு முயற்சி பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு ஈஸ்வர பிரசாதம் கிடைத்து அந்த லட்சியத்துக்கு அழைத்து கொண்டு போகும். உபதேசம் வேண்டும் என்று மலைக்கும் காட்டுக்கும் ஓட வேண்டாம். இடமும் காலமுமே நமக்கு பாதிப்பு போவதற்கான உபதேசத்தை பண்ணிவிடுகின்றன. நாம் பகவானை பிரார்த்தித்து கொண்டு முயற்சி பண்ண வேண்டியதெல்லாம் இடத்தில் தள்ளி காலத்தில் தள்ளி இருக்கிற விஷயங்கள் மாதிரியே இந்த இடத்தில் இந்த க்ஷணத்தில் நடப்பதையும் தள்ளி வைப்பதற்கான சக்தியை அடைவதுதான். முதல் உபனிஷத்தான ஈசாவாசியத்தில் அது, அதாவது ஆத்மா அசைகிறது, ஆனாலும் அசைவதில்லை. அது தூரத்தில் இருக்கிறது, ஆனாலும் கிட்டேயே உள்ளேயே இருக்கிறது என்று சொல்லும்போது ஸ்பேஸ் டைம் இதுகளையும் இதற்கு அதீதமாக இருக்கிற ஸ்திதியையும் தான் மாற்றி மாற்றி சொல்லி இந்த இரண்டிலிருந்து விடுபடுகிற ஆர்வத்தை உண்டாக்கியிருக்கிறது. அடுத்த மந்திரங்களில் டைம் ஸ்பேஸ் எல்லாம் இவனுடைய ஆத்மாவுக்குள்ளேயே அடங்கியிருப்பதை பார்க்க சொல்கிறது. அப்படி பார்த்துவிட்டால் அப்புறம் துவேஷமில்லை, மோகமில்லை, துக்கமில்லை என்கிறது. அதாவது ஒரு விதமான பாதிப்பும் இல்லை. அப்புறம் ஒரு மந்திரம் இந்த ஆத்மா சர்வவியாபி என்று ஸ்பேஸுக்கு மேற்பட்ட நிலையை சொல்லி வருஷங்களுக்கு பதார்த்தங்களை வகுத்து கொடுப்பதும் ஆத்மாதான் என்பதாக அதன் காலாதீத நிலையையும் சொல்கிறது. மொத்தத்திலே இன்றைய சயின்ஸின் லட்சியமாயிருக்கிற அதே ஸ்பேஸ் டைமின் ஆதார சத்தியம்தான் உபனிஷத லட்சியமாகவும் இருக்கிறது. அந்த சத்தியத்தை அனுமானத்தினால் மட்டும் ஒரு போஸ்டுலேட் மாதிரி சயின்ஸ் சொல்கிறது. உபனிஷத்தோ இதை அனுபவபூர்வமாக தன்னில் தானாக அடைய முடியும் என்கிறது. வேத முடியான உபனிஷத்தின் முடிவு இதுவே.